Welcome to H R Priya channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சாஃப்டான மிருதுவான லேயர் லேயராக உள்ள சப்பாத்தி செஞ்சிடலாம். இன்றைக்கி நைட்டுக்கு சப்பாத்தி செய்ய சொல்லிட்டாங்க எங்கள் வீட்டில். அதனால் சப்பாத்தி செய்ய போகிறேன். அதுக்கு கோதுமை, ரேஷன் கடை கோதுமை மாவு தான். இதில் ஒரு கப்பு எடுத்திருக்கேன். இதில் ஒரு இருபத்தஞ்சி மில்லி எண்ணெயை லேசாக சூடு பண்ணி ஊற்றிட்டேன். ஊற்றிட்டு நல்லா கலரி விட்டுடலாம். நல்லா கலரிட்டு கொஞ்சம் உப்பு, தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் ஆப்ப சோடாப்பு, கொஞ்சமாக சீனி போட்டு கலக்கி வச்சுருக்கேன். இதையும் அதில் சேர்த்துடலாங்க. தொடர்ச்சியாக வீடியோ பாருங்கம்மா, சரியாக பார்க்க மாட்டேங்கிறீங்க, தொடர்ச்சியாக பாருங்கள். நல்லா சாப்பிட்டா அந்த சப்பாத்தி இருக்கும். பிள்ளைங்க கூட வேணான்னு சொல்கிற பிள்ளைங்க கூட இது வாங்கி சாப்பிடும். ஈஸியாகவும் செஞ்சிடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இது நல்லா ஈவனாக பிசைஞ்சிக்கலாம். தண்ணி நிறையா ஒரே தெரியாக ஊற்றிடாதங்க. நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக பிசைஞ்சிக்கலாம். தண்ணி ஊற்றி இப்போ தண்ணி பத்தலைன்னா ஊற்றிக்கலாம். இது நல்லா ஒன்று சேர பிணைஞ்சி வச்சாச்சுமா. இது நல்லா ஒரு மணி நேரம் ஊறட்டும். ஒரு மணி நேரமோ ஒன்றரை மணி நேரமோ நல்லா ஊறட்டும். அப்புறம் எடுத்து சப்பாத்தி செய்யக்குள்ளே காட்டுறேன். நல்லா லேயர் லேயராக நல்லா சூப்பராக செய்யலாம் பாருங்கள். நீங்கள் சாப்பிடாத பிள்ளை கூட வாங்கி சாப்பிடமா. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தாக்கா நீங்களும் அந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. சப்பாத்தி உருண்டை சப்பாத்தி மாதிரி இருக்காது, நல்லா பரோட்டா உருண்டை மாதிரி பெருசு பெருசாக தான் போடணும். நான் போட்ட மாவுக்கு ஏழு உருண்டை கிடச்சிருக்குங்க. இப்போ செஞ்சிடலாம். நல்லா பெரிய பெரிய உருண்டை தான் இருக்குது. இப்போ தான் இது வந்து லேயராக தயார் பண்ண சரியாக வரும். சப்பாத்தியை எவ்வளோ பெருசாக வளர்க்க முடியுமோ வளர்த்துக்கோங்க. அது மேலே எண்ணெயை தெளிச்சிடலாம். நல்லா அப்ளை பண்ணிக்கிட்டு இந்த இப்படி போட்டு இப்படி மூடணும். மூடிட்டு இதை இப்படி மூடிடுங்க. இதை நல்லா வளர்த்துக்கலாம். நல்லா அப்படியே நல்லா அமுக்கி விட்டுட்டு இதை நல்லா வளர்த்துக்கலாம். இதை அப்படியே தவாவில் போட்டுடலாம். ரவுண்டு ஷேப்பில் வராது, கட்டடமாக தான் வரும். பாருங்கள், போட்டுடலாம். போட்டாச்சுமா. இதை வந்து இப்போ திருப்பி விட்டுக்கலாம். திருப்பிட்டு அது மேலே கொஞ்சம் எண்ணெய் போட்டுக்கலாம். இது நல்லா இருக்குமா, சின்ன பசங்க கூட நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு கறி குழம்பு, கோழி குழம்பு, வெஜிடபிள்ஸ் எதுவாக இருந்தாலும் நல்லாயிருக்கும். வெங்காயம் தக்காளி வச்சு தக்காளி குழம்பும் சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். இன்றைக்கி நான் பசங்களுக்கு கறி குழம்பு இருக்குது, எங்கள் வீட்டுக்காரங்களுக்கு நான் வந்து வெங்காயம் தக்காளி போட்டு குருமா மாதிரி குழம்பு வச்சுருக்கிறேன். இது நல்லா வேகட்டும். வீடியோ தொடர்ச்சியாக பாருங்கம்மா. நிறையா கதைலாம் போட்டிருக்கேன், நிறையா வீடியோ போட்டிருக்கிறேன், ஆயிரத்துக்கு மேலே போட்டிருக்கிறேன். எடுத்து பாருங்கள். கவிதை, கட்டுரை, கதை, சமையல் எல்லாமே போட்டிருக்கேன். நம்ம சேனல் ஒரு கதம்ப சேனல், பாருங்கள். எல்லாம் நல்லா வேகட்டும், திருப்பிடலாம். பாருங்கம்மா, லேயர் லேயராக எப்படி உப்பு வருது பாருங்க. பாருங்க, தட்டு தட்டாக பிரிஞ்சு வருது பார்த்துங்களா. இல்லை நாலு அடுக்கு ஆறு அடுக்கு இருக்கும். சப்பாத்தின்னா ஒரே ரெண்டே ரெண்டு பக்கம்தான் இருக்கும். இதில் வந்து ஆறு அடுக்கு ஏழு அடுக்கு இருக்கும்மா. நல்லா சாப்பா சாப்பிட்டா நல்லாயிருக்கும். பார்த்துங்களா எத்தனை அடுக்கு பிரியுதுண்டு. ம் பார்த்துங்களா, நல்லா சாப்பிட்டா வருது பாருங்கள். இதை மாதிரி செஞ்சு கொடுங்க, சாப்பிடாதவங்கெல்லாம் சாப்பிடுவாங்க. இது ரேஷன் கடை மாவில் செஞ்ச சப்பாத்தி நம்ப மாட்டீங்க, அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். கறி குழம்பு வச்சுருக்கேன், சப்பாத்தி வச்சுருக்கேன். லேயர் லேயராக இங்கே பாருங்கள், லேயர் லேயராக அப்படியே பிரியுது பாருங்கள். சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல்லைக்கானை கிளிக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கம்மா. வாட்ச் அவர் கிடைக்கணும். மூணு சேனல் திறந்து மூணு நாலு வருஷம் ஆக போகுது. வாட்ச் அவர் இன்னும் வரல. ஆயிரம் சப்ஸ்கிரைபர் வந்துருச்சு. நீங்கள் போட்டால் தான் வீடியோ போடலாம். ம் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேம்மா. நன்றி, வணக்கம்.